இயற்கையோடு வாழறதுங்கிறது இதுதான். குளம், செடி கொடிகளோட நம்ம சென்னை சிட்டிக்குள்ளெல்லாம் மற்ற சிட்டி ஏரியாக்குள்ளெல்லாம் பார்க்க முடியாது. இது ஒரு அருமையான ஒரு பச்சை பசேல் இருக்கிற ஒரு கிராமத்தை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோவில் அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல தான் இந்த சாமாத்தம்மன் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் பல சென்னையில் இருக்க பல பேருக்கு குலதெய்வமாகவும் இந்த கோவில் இருந்துக்கிட்டு இருக்கு. கோவிலும் அந்த இயற்கையும் அப்படியே ஒரு வாட்டி நீங்கள் நல்லா பாருங்கள். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். கிராமத்து கோயில் அழகை ரசிக்க வந்திருக்கோம். இந்த கிராமத்து கோயில் ரொம்ப இயற்கையோடு ஒன்றி இருக்கும் இந்த கிராமத்துங்களில். அதுதான் இங்கே ஒரு பெரிய விஷயம். பாருங்கள், இது ஸ்தல விருட்சமாக இந்த மரம் இருக்குது. அப்படி நம்ம கோயிலை பார்க்க போகலாம் அங்கே. இந்த கோயில் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இந்த அம்மன் பேர் வந்து சாமாத்தம்மன் ஆலயம். இது விச்சாந்தாங்கல்ங்கிற ஒரு கிராமத்தில் இருக்குது. இதுதான் தலை விருட்சிக மரம், ஆலமரம். நல்லா பாருங்கள். வாங்க இப்போ நம்ம அம்மன் இருக்கிற அபிஷேகத்தை பார்க்கலாம்.
வெள்ளையாழ்ந்த ஒழுங்கும் விளையாடும் பொழுதியும் கொண்டு தலை ஓதிலிருந்து அண்ணலறியவரானே ஆரணாய் நின்றவராய் அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் வாயில் கலந்து சொப்பனான் சுட்டு வைத்தேன் சொன்னதும் சொப்பனி நீராடவே தொழிலும் புக்கும் புழுதி அலைந்த உன்மேனி காணப்பெருதும் முகப்பன் ஆகிடும் கண்டார் வழிப்ப கோன் பட்டர்பிரான் சொன்னவாடல் தீமணி வந்தவன் வந்தார் தீவினை யாரும் விடரே அடைக்கலம் பத்து பத்தே முதலாம் அவற்றில் பதியனக்கு கூடாமல் எத்திசையும் உணர்ந்தோடி தெரிந்தறியும்
ஆ எடுத்து குடுத்துட்டேன்.
அளப்பரிய வடியாசும்
ஏய், தட்டு எடுத்து போட்டு மூடு பொங்கல.
அருமமணி பமைப்பமைப்போம்
தட்டு எடுத்துட்டு வா.
கலக்கமிடாவது நின்ற அருமரதர் நிலையிலே ஆறு வயம் நேர்ந்தார் அரியவர்கள் அனைவருக்கும் புன்னடிகன் கண்டென்று வீடுற்றே.
மாசற்ற சோதிடம் கெட பேராது நின்றவரின் கருணை பேராரே. ஆறாமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தும் ஒளிக்கும் ஒளியானே சீராய் உரைக்கு என் ஆறுயிராய் நின்றானே. ஓம் பத்மாய நமக, ஓம் பத்மதாய நமக, ஓம் ஸ்வேகாய நமக, ஓம் ஸ்வேதாய நமக, ஓம் கன்யாய நமக, ஓம் கிரண்மய நமக, கோடி பிரம்மாண்ட நாயகி சமாத்தாமான அனுகிரகாய நமக.
அப்ப அதை வாங்கி கொடுப்பா போ. அங்க வைக்க சொல்லு சாமி. சாமி வாங்கி கொடுங்க.
ஓம் மகிஷமர்தன்ய வித்மஹே துர்காய தீமஹி.
எங்காலம்மா எங்கள் செங்காலம்மா, மங்களம் பொங்கிடு மனதில் வந்திடும் மாரியம்மா கருமா.